Five of Raphael, November 5 of Raphael வந்திருக்காங்க.
Five of Raphael.
வீண் கவனம் செலுத்தாதே.
ஓ, ஃபோக்கஸ்டாரு.
ஆமாம், வீணாக உனது துன்பங்களை பற்றி பேசி. அக்டோபர் மந்த்துக்கும் கிங் ஆஃப் ஏரியல் வந்திருக்காங்க.
Very nice. இது 8 ஆஃப் ஏரியல், அவங்க king of Ariel.
king of Ariel வந்து வந்திருக்காங்க. So successful, stable, accomplished, powerful. இவங்க என்ன மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாங்க? ஏஞ்சல் ஏரியல் வந்து your plans are working out very well, professional and financial success, using resources wisely. So நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாமே கரெக்டாக வேலை செய்யுது அப்படின்றத வந்து ஏஞ்சல் ஏரியல் வந்து சொல்கிறாங்க. ப்ரொஃபஷ்னலாகவும் உங்களுடைய ஃபினான்ஷியல் சக்ஸஸும் வந்து உங்களுக்கு வந்து கூடுதலாக கிடைக்கும் அப்படின்றதும் சொல்கிறாங்க. ரிசோர்ஸஸ் என்னெல்லாம் ரிசோர்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கோ கொடுக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் வைஸாக நம்ம யூஸ் பண்ணும்போது இதை நோக்கி நம்ம க்ரோத்தை நோக்கி ஈஸியாக நம்ம வந்து மூவ் ஆகும். ஓகேவா? So angel, king of angel ஏரியலோடைய help வந்து பிளெஸ்ஸிங்ஸும் கைடன்ஸும் உங்களுக்கு மந்த் ஆஃப் அக்டோபரில் கட்டாயமாக கிடைக்கும்.
கிடைக்கும். இவங்களுக்கு உண்டான கலர் ma'am?
கலர்ஸும் இவங்களுக்கு வந்து pink colour, green, red colour, blue கலர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
Very nice.
இப்போ நவம்பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 5 of Raphael, November 5 of Raphael வந்திருக்காங்க.
5 of Raphael.
ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க? ஏஞ்சல் ரஃபேல் வந்து everything happens for a reason, release regret and embrace the opportunities for happiness, search for the silver lining.
ம் ம் Very nice. பார்த்தீங்களா, search for the silver lining அப்படின்றாங்க.
நம்ம முதல்ல வந்து நம்ம மனசில் தேவையில்லாத ஆதங்கங்களே இருக்கக்கூடாது, அதெல்லாமே ரிலீஸ் பண்ணிடணுன்றது தெளிவாக சொல்கிறாங்க.
எடுத்துடணும்.
எல்லாமே வந்து ஹேப்பன்ஸ் ஃபார் அ ரீசன்றது மாதிரி நம்ம அக்செப்டன்ஸ் மோடில் இருக்கணும். எதுக்குமே வந்து நம்ம காரணம் சொல்லுவாங்களே, காரணம் இல்லாத காரியம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வந்து எந்த மாதிரியான வெளிப்பாடு எது காட்டினாலுமே அதை வந்து நம்ம முதல்ல அக்செப்டன்ஸ் மோடில் ஏற்றுக்கணும். எவ்ரி திங் வந்து ஒரு ரீசனுக்கு தான் நடக்குதுன்றதை ஏற்றுக்கணுன்றது சொல்கிறாங்க.
Very nice.
ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதுன்னா அதை எம்ப்ரேஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து முன்னா ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். அதுலேயும் வந்து நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு தாட்ஸை போட்டுக்கிட்டோ ஓவர் திங்கிங்காவோ இருந்துட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடக்கூடாது.
Very nice.
சரியா? ஸோ நவம்பரில் வந்து சில்வர் லைனிங்க்கு சர்ச் பண்ணுறதுக்கு ஏஞ்சல் ரஃபேல் வந்து துணையாக இருப்பாங்க.
துணையா இருக்காங்க. இவங்களோட கலர் மேம்?
கலர் வந்து க்ரீன் கலர், பிங்க் யூஸ் பண்ணிக்கலாம், golden shades of yellow use பண்ணிக்கலாம், எல்லோ கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். So December 2 of Raphael.
ஆமாம்.
Okay,
So the end of the year for the fourth.
ஆமாம், Fourth அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க Raphael? Two hearts dedicated to creating something wonderful. Kindred spirits, don't give up on those you love. So இப்போ ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இதில் வந்து அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னா don't give up அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது உண்மையானதாக ஜென்யூனாக இருக்கிற பட்சத்தில் அது வந்து கட்டாயமாக நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியே நிறைவேறட்டும் அவங்களுக்கு.
Two hearts dedicated to creating something வண்டர்ஃபுல்ன்றது அவங்களே சொல்லியிருக்காங்க இல்லையா?
வண்டர்ஃபுல்லாகவே இருக்கட்டும்,
ஸோ அவங்களுடைய லைஃப் இது வந்து ஒரு நல்ல ஒரு தொடக்கமாகவும் அடுத்த வருஷத்துக்கான ஆரம்பமாக அது வந்து நல்லபடியாக வந்து துவங்கும் அப்படின்றதுக்கு ஏஞ்சல் ரேஃபேல் வந்து அவங்க பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
இருக்கட்டும் சொல்கிறாங்க.
சரிங்க.
இவங்களோட கலர்ஸ் மேம்?
இவங்க க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டன் எல்லோ யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் லைட் ஷேட்ஸ் ஆஃப் பர்பிளும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Very nice. இப்போ வந்து நம்ம 2024க்கு அந்த இயருக்கு உண்டான 4, 22, 13, 31 இவங்க பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஏஞ்சல் கார்ட்ஸ் வந்து நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது பாபா வந்து என்ன சொல்கிறாரு அவரோட தெய்வீக கார்டு மூலமாங்கிறத பார்க்கலாம்.
சரி. ம். வீண் கவனம் செலுத்தாதே.
ஓ, ஃபோக்கஸ்டாரு.
ஆமாம், வீணாக உனது துன்பங்களை பற்றி பேசி அவற்றை உனது உள்மனதை சலனப்படுத்த விடாதே.
Very good.
அதே தான் அவங்களுக்கும் ஏஞ்சல்ஸும் வந்திருந்தாங்க.
அவங்களும் ஏஞ்சல்ஸும் சொல்கிறாங்க, ரிலீஸ் பண்ணு, ரிலீஸ் பண்ணு
எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ரிலீஸ் ரிலீஸ்ன்னு சொல்கிறதே தான் வந்து பாபா வந்து கிளியராக வந்து மெசேஜ் ஒரே லைனில் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாரு.
அன்னெசரியான தாட்ஸை வச்சுக்கிறதோ இல்லை பாஸ்ட் விஷயங்களை வந்து நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறதோ ரிலீஸ் பண்ணாதான் நம்ம அதை எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கக்கூடாது. அந்த வீணான ஒரு கவனத்தை வந்து நம்ம அதில் வந்து செலுத்தக்கூடாதுன்றது தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு.
Very nice ma'am. So இப்போ வந்து இவங்களுக்கு உண்டான ஃப்ளவர் மெடிசன் அண்ட் இவங்களுக்கு உண்டான டொனேஷன், என்ன டொனேட் பண்ணணும் லைஃப் லாங், இவங்க என்ன டொனேட் பண்ணால் சிறப்பாக இருப்பாங்க?
இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் வந்து ஃப்ளவர் மெடிசன் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ஓக் யூஸ் பண்ணிக்கலாம்.
Oak, OAK,
grape, ஆமாம், OAK oak, grape apple, aspen, அதுக்கப்புறமேட்டு வந்து வைல்ட் ரோஸ், இதெல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ணி எழுதிக்கலாம்.
crepe apple, aspen, wild rose, இதெல்லாம் வந்து ஃப்ளவர் மெடிசன்.
ஆமாம், ஒன்று சேன் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அதை எழுத முடியும்னா இந்த நாளையும் வந்து எழுதிக்கலாம். Oak, grape apple, aspen and wild rose. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எழுதி ஒரு மொத்தமாக ஒரு ஷீட்டை வந்து எழுதி மடித்து உங்களுடைய வாலெட்டில் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலைகாணி கடியில் வச்சுக்கலாம். இதுக்கான பெனிஃபிட்ஸ்லாம் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாட்டர் சார்ஜிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். தண்ணிக்கும் வந்து நீங்கள் இது இந்த 4 வைல்டு இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிவிட்டு இந்த பேட்ச் ஃப்ளவர் இதெல்லாம் நம்ம சொல்லிவிட்டு அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். தினமும் சிப் பை சிப் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது மூலிமா அவர் பவர் பண்ண பவர் பண்ண அவங்களுக்கான தேவை என்னவோ அது வந்து அவங்களுக்கு ஆமாம் நிறைவேறும்.
அது நடந்துரும். இப்போ இதை வந்து என்ன மாதிரி விஷயங்கள் டொனேட் பண்ணலாம் மேம்? இவங்க ஒரு வருஷம் ஃபுல்லாக இல்லாமல் லைஃப் ஃபுல்லாகவே இவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிடலாம் அப்படிங்கிறது.
இவங்க இப்போ என்ன பண்ணலாம்னா, இப்போ குழந்தைங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, இப்போ அந்த மாதிரி முடியாத படிக்க முடியாத இருக்கிற குழந்தைங்களுக்கோ இல்லை ஏதாவது ஆசிரமத்தில் இருக்க குழந்தைங்களுக்கோ வந்து ரப்பர் கொண்ட பென்சில்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க டொனேட் பண்ணலாம்.
ஆமாம். ம்.
இது மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட ஒரு கர்ம வினைகளும் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய
Very nice. அதாவது ஏழை குழந்தைகள், அதாவது ஒரு வாட்டி கூட ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, யூனிஃபார்ம் வாங்கிக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே இது ஹெல்ப்பாக இருக்கும்.
பண்ணலாம்.
ரொம்பவே அற்புதமாக வந்து விளக்கங்கள் கொடுத்தீங்க. 4, 13, 22 மற்றும் 31 பிறந்தவர்களுக்காக நல்ல ஒரு தெய்வீக பலன் பாபா மூலமாகவும் ஏஞ்சல் கார்ட்ஸ் மூலமாகவும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்பவும் நன்றி மேடம். திரும்பவும் இதே மாதிரி ஒரு இனிய நிகழ்ச்சியோட நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நம்மளோட இணைந்து இருப்பது விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் திருமதி திரு ஸ்ரீ கலைவாணி மேடமோட.
Thank you.
வணக்கம்.